டேய் பாபு.
ஐயா,
மூர்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், முயல் கறியை உரிச்சு வச்சிருப்பான், சாயந்தரம் போய் வாங்கிட்டு வந்துரு.
சரிங்கய்யா.
மறந்துடாதானே?
முயல் கறியாச்சே, அது எப்படியா மறப்பேன்?
ஏய் சூச, சூச, ஒன்னதான் மேல பாரு.
யாரு கூப்பிடுறா? ஐயா அடா நம்ம வாத்தியார் ஐயா.
வாயா மேல.
டேய் வாத்தியார் ஐயா கூப்பிடுற, வாடா போலாம். இந்த வரேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சூச. என்னய்யா எப்படியா இருக்க?
சார் நல்லா இருக்கேன் சார்.
ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் சார்.
உக்காரியா?
பரவாயில்ல, இருக்கட்டும் சார்.
அட உக்காரியா.
என்ன சார் நீங்கள்?
ஆமா, உன் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சூச.
தம்பி எப்படி இருக்காப்புல? எங்கே வேலை செய்கிறாப்புல?
தம்பி கரூர்ல கலெக்டரா இருக்கான்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆமா, உன் பையன் எப்படி இருக்கான்? 5வது வரைக்கும் என்கிட்ட தான் படிச்சான். வாயை திறந்தாலே பொய்ய தவிர வேற எதுவுமே பேச மாட்டான். சூச, அவனை அதுக்கப்புறம் படிக்க வைக்கலையா?
அதாவது ஐயா, கொஞ்ச நாள் சேலத்தில், பாளையங்கோட்டை, வேலூர், மதுரை, கோயம்புத்தூர்,
திருச்சி, கடலூர், புழல் இதெல்லாம் மறந்துட்டீங்களே ஐயா.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஐயா, சாருக்கு எதுவுமே தெரியல போலயா, நீங்களே எடுத்து சொல்லுங்க.
ம், இந்த கஞ்சா கடத்துற கேஸில் வேலூரில் ஒரு 6 மாதம்.
யாருயா?
என் பையன்தான். அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி 4 பொண்ணுங்களை கற்பழிச்சானுங்களே, அதுக்கு பாளையங்கோட்டையில் ஒரு 6 மாதம். அட நம்ம ஊர் ரேஷன் கடையில் அரிசி பருப்பை கடத்துனா, அதுக்காக சேலத்தில் ஒரு 6 மாதம். இந்த 12வது படிக்கிற பிள்ளைகளுக்கு டிவி பெட்டி ஏதோ கொடுத்தாங்களே, அது என்னடா அது?
லேப்டாப்பு.
அந்த டேப்பு, அதை திருடிட்டான்னு கேஸை போட்டு திருச்சியில் ஒரு 6 மாதம் போட்டாங்க. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு 100 பேர் செத்தாங்களே, அதை யார் காய்ச்சினது? என் பையன்தான். அந்த கேஸில் மதுரையில் ஒரு 6 மாதம். இப்படியே அவன் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு.
நீ ஒன்னும் கவலைப்படாத சூச, என் பையன்ட்ட சொல்லி பியூன் வேலையாவது போட்டு தர சொல்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க ஐயா, அவனே ஒரு வேலையை தேடிக்கிட்டான்.
என்ன வேலை பார்க்கறான்?
அரசியல்ல இருக்கான்.
அரசியல் இல்லையா? கொடி கிடி பிடிக்க போயிட்டானா?
அவன் எங்க கொடி பிடிக்கிறா? அவனுக்கு தான் எல்லா பையலும் கொடி பிடிக்கிறாங்க.
என்னப்பா சொல்ற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுப்பா.
அதான் மாவட்டத்தில்.
அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் சூச?
அட மாவட்டங்க
அங்க யாருக்கு எடுபடியா இருக்கான்?
எடுபடி இல்ல, அவன் தாங்க மாவட்டமே, மாவட்ட செயலாளர்.
அந்த மாயாண்டிங்கிறது
என் பையன்தான்.
ஐயா, அந்த 4 வருஷமா உங்க பென்ஷன் பணத்தை இழுத்தடிச்சு கடைசியா கையெழுத்து கை நாட்டு வச்சார்ல, அந்த மாயாண்டி தாயா.
ம்
அவனேதான் அவனேதான்.
யாரா அவன்?
ஐயா, அந்த கவர்னர் மீட்டிங் போகணும் நீங்களே.
ம் ம்
யாரையா சூசை இவன்?
இன்ஸ்பெக்டரு. அது ஒன்றும் இல்லை, மப்டியில் வந்திருக்கான் சார்.
இவன் போலீஸ் இன்ஸ்பெக்டரா? கால கொடுமடா. பன்னிக்குட்டிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருக்கான். ஆளையும் சைஸையும் பாரு. ஆளை பார்த்தா 3.75 அடி தான் இருப்பான் போல இருக்கு.
என் பையன் கூட வேலூர்ல ஒரு 6 மாசம் கூட இருந்தான்.
ஐயா, ஒரு வருஷங்கய்யா.
ஒரு வருஷம் ஜெயில கூட இருந்ததுனால இன்ஸ்பெக்டர் பதவி போட்டு கொடுத்துட்டான்.
இவெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஆகி நாடு என்னாக போகுதோ, தலை எழுத்து.
ஐயா ஐயா, என்னை பத்தி கொஞ்சம்.
ம் ம். இவன் படிக்கிற பிள்ளைங்கிட்ட பாட புத்தகங்களை திருடிட்டான். மொத்த புத்தகங்களையும் இவன் தான் திருடிட்டான்னு இவனை சேலம் ஜெயில தூக்கி போட்டாங்க. அங்க என் பையன் கூட ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுனால அந்த நன்றி கடனுக்காக பொதுத்துறையில ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னடா அது?
ஐயா சொன்ன பொதுத்துறை அது நான் தாங்க ஐயா.
டிபார்ட்மெண்ட்ல என்ன வேலை செய்யறான்னு கூட சொல்ல தெரியல. இவனுக்கெல்லாம் ஒரு போஸ்டிங். அக்யூஸ்ட் மாதிரி இருக்கான்.
டேய், கவர்னர் மீட்டிங் டைம் ஆச்சு, ஜீப்பை ரெடி பண்றா.
சரிங்கய்யா, ஜீப் ரெடி பண்றேங்கய்யா. யோ வா.
நாட்டுல இனிமே என்னெல்லாம் நடக்க போகுதோ.
வரேங்க சார். கால கொடுமையை பார்த்தீங்களா? அன்னைக்கு உங்களுக்கு நான் வணக்கம் வச்சேன், இன்னைக்கு என் பையனுக்கு உங்க பையன் எழுந்து நின்று வணக்கம் வைக்கிறான்.
ஏன் சொல்ல மாட்டேன்? ரோட்ல போற ஒன்ன கூப்பிட்டேன்ல.
என்னத்த கலெக்டருக்கு படிச்சு என்ன செய்ய? ஐயா, சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லியா?
உங்க பையனுக்கு ஏதாவது உயர் பதவி வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க. என் பையனை கையெழுத்து, ச்சே நானே மறந்துட்டேன், கை நாட்டு வைக்க சொல்றேன். நான் வர்றேன் சார்.
உன் பையனுக்கெல்லாம் என் பையன் சல்யூட் அடிக்கிறதுக்கு பதிலா அவனுக்கு கலெக்டர் வேலையை வேணா, ஒரு மண்ணாங்கட்டிய வேணாம், 4-5 எருமை மாட்டு வாங்கி கொடுத்து மேய்க்க சொல்லிடலாம். இன்னும் என்ன கர்மத்தையெல்லாம் பார்க்க போறானோ.
இந்த சூழ்நிலையில இவர்கிட்ட கேட்போமா வேண்டாமா? சரி கேட்போம். ஐயா, அந்த முயல் கறியை பத்தி சொன்னீங்களே,
இனிமே சைவம் தாண்டா.
நீ.